முத்தி தரும் திருவண்ணாமலையுடைய சிறப்புகள் எத்தனையோ இருந்தாலும் கிரிவலத்துக்கு முக்கியமாக கார்த்திகை தீபத்தன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எத்தனை பலன்கள் கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் எல்லாருமே அன்னைக்கு கிரிவலம் போவாங்க. பொதுமக்களாக நம்ம அனைவரும் போய் சுவாமி தரிசனம் செஞ்சு இறைவனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் போகலாம். ஞானி ஆகிறது, வீட்டில் சில விஷயங்கள் கஷ்டங்கள், இதே மாதிரி சில விஷயம் கிடைக்கல வைக்கல அப்படின்னு எந்த தகவலாக இருந்தாலும் கிரிவலம் ஒரு முறை போயிட்டு வந்தாலும் போதும். அதுவும் கார்த்திகை மகாதீப அன்னைக்கு தீபம் ஏற்றின பிறகு நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த திருவண்ணாமலை மோட்சம் தரக்கூடிய திருத்தலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அக்னி தலம். அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு எத்தனையோ சிறப்புகள் அமைஞ்சிருக்கு. இந்த அக்னி தலத்துக்கு நீங்கள் ஒரு முறையாவது இறைவனுடைய நாமத்தை வணங்கிட்டு நீங்கள் சிறப்பாக போயிட்டு வாங்க, நல்ல விஷயம் கிடைக்கும். வருஷம் வருஷம் போகணும், அந்த சித்தர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சித்தர்களும் இதில் பாக்கியம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நழுவ விட வேண்டாம். கிடைக்க வாய்ப்பு இறைவன் ஒரு முறை தான் தருவார். கிரிவலம் வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இந்த விஷயத்தை நீங்களும் அணுவீங்க, இறைவனுடைய அருளை பெறுங்க. இந்த கிரிவலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் கிடைக்கிறதுனால தான் இது வரைக்கும் இறைவனை போய் வணங்கிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயன் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.